உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குசேலர் கிருஷ்ணர் சந்திப்பு. அதாவது குசேலருடைய மனைவி ச சுஷிலை வந்து பிள்ளைங்கெல்லாம் வயிற்று பசியோடு தவிக்கிறாங்க, கிருஷ்ணர்கிட்ட போய் நம்மளுடைய கஷ்டத்தை கொஞ்சம் முறையிடுங்க, ஏதாவது ஒரு உதவி பண்ணுவார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. போகிறதுக்கு மெட்ராரு இருந்தாலும் வந்து அந்த குழந்தைங்களுடைய பசி பட்னி பார்க்கும்போது சரி கிருஷ்ணர் நம்ம போய் தான் பார்ப்போம் அப்படின்ட்டு கிளம்பி வராரு. அப்போ கிளம்பி வரும்போது கிருஷ்ணரை பார்க்க போகும்போது எப்படி நாம் சும்மா போகிறது அப்படின்ட்டு அவல் அவங்க மனைவி கொஞ்சம் கொடுத்து அனுப்புகிறாங்க. அவங்க இருக்கிறது பஞ்சம், அவங்ககிட்ட எதுவும் இல்லை, ஏசம் வாங்கி கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த அவலை தான் அவர் கந்த துணியில் மூட்டை கட்டி தோளில் மாட்டி எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போது வந்து பார்க்கும்போது பெரிய ஒரு அரண்மனை. அந்த அரண்மனையில் நிறைய வந்து ஜொலிக்குது. அந்த ஜொலிக்கிற இடத்துல பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக நடந்துகிட்டு இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது குசேலருக்கு என்ன பண்ணுறது, எப்படி கேட்குறது, அவர்கிட்ட போகலாமா, நிற்கலாமா, பார்க்கலாமா, பார்க்கக்கூடாதா, பிது பிதுமாரி கட்டி நீ தொலைவுறாரு. சரி கிருஷ்ணர் சந்திக்கலாமாங்கிறது கூட அவருக்கு புரியல, என்ன பண்ணலாங்கிறது கூட புரியல. சுற்றி பார்க்குறாரு. அவ்வளோ ஒரு பெரிய அரண்மனையில் உள்ளே வந்து கிருஷ்ணர் உக்கா ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கார். அந்த மாதிரி ஒரு இருக்கிற நேரத்தில் அவருக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துலேயும் அப்போ வந்து கிருஷ்ணனை பார்த்துட்டு தான் மேடையில் இருக்கிறாரு. அந்த காவலாளிகிட்ட வந்து கேட்குறாரு, அம்மா நான் வந்து கிருஷ்ணரை பார்க்கணுங்க, மேலே விடுங்க அப்படிங்கும்போது, நீ பிச்சைக்கார மாதிரி இருக்கிற, நீ ஏன் ஃப்ரெண்டு, நீ ஏன் அவருக்கு வந்து பார்க்க முடியாது, வெளியே போ அப்படின்ட்டு வளைச்சி முடுக்குறாங்க. அவர் எதேதோ சொல்லி பார்க்குறாரு, அவங்க யாருமே கேட்கல. கிருஷ்ணர் பார்த்துறாரு. பார்த்தோன்னே அவருக்கு ஒரு சந்தோஷம், இனம் புரியாத சந்தோஷம். அவர் ஆட்டம் ஆடிட்டு கீழே இறங்கி ஓடியாராரு. நண்பா நீ வந்து உன்னை பார்த்தது பெரிய பாக்கியம் அப்படின்ட்டு போய் கட்டி அணைச்சி தழுவி கேட்கும் போதெல்லாம் அவருக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தில் கிருஷ்ணருக்கும் சந்தோஷம், அந்த குசேலருக்கும் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ஆனந்தம். அந்த ஆனந்தத்தில் எல்லாத்துட்டையும் பகிர்ந்து சொல்லிட்டு அடியாந்து நண்பனே வா மேலே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அவர் தயங்கி தயங்கி மேலே ஏறி வர்றாரு. அவர் ரொம்ப தயக்கத்தோடு மேலே ஏறி வர்றாரு. அவர் அவருக்கு பார்த்ததே ஒரு சந்தோஷம். அந்த தயக்கம்னா எப்படி நாம் போய் சரியாக நிற்கிறது அப்படின்னு யோசிக்கிறாரு. அவர் என்னங்கிறாரு, சிம்மாசனத்தில் அமை அமருங்க அப்படிங்கிறாரு. சிம்மாசனத்தில் நான் அமர முடியுமா அப்படிங்கும்போது அவர் லவுக்குன்னு கீழே உட்காந்திக்கிறாரு கிருஷ்ணர். அப்புறம் வழி இல்லாமல் போய் சிம்மாசனத்தில் அமர செய்கிறாரு இந்த குசேலர். அப்போது கிருஷ்ணன் வந்து மண்டிட்டு பாதத்தை தொட்டு வணங்குறாரு. ஐயோ சாமி, என் பாதத்தை நீங்கள் தொடலாமா அப்படின்னு கேட்கும்போது, நீ என் நண்பன், நீ அதாவது பணக்காரன் ஏழை இதெல்லாம் அந்தாண்ட என்னுடைய நண்பன் நீ, உன்னை பார்த்தது பெரும்பாக்கியம் அப்படின்ட்டு ஒரு பாதத்துக்கெல்லாம் ஒரு பாத பூஜை போடுறாரு. பால் பன்னீர் அபிஷேகத்தோட ஒரு அபிஷேகம் பண்ணி பூ போட்டு வணங்குறாரு. அப்படி வணங்கும்போது இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இந்த குசேலருக்கு. அவர் கேட்க வந்ததே மறந்துட்டார். நாம் இவ்வளோ பாக்கியம் செஞ்சவங்களா, இந்த மாதிரி நம்ம உபசரம் வைக்கிறாரு அப்படின்ட்டு அப்படி ஒரு அற்புதமான சந்தோஷத்தில் திகழ்த்து நிற்கிறாரு. அந்த சரி, நீங்கள் வந்து இனிமேல் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறாரு. இல்லைங்க, நான் வந்து வீட்டில் மனைவி மக்கள் எல்லாம் இருக்காங்க, நான் போகணும் அப்படிங்கும்போது, சரி இவங்க ரெண்டு நாளைக்கு இருந்து தங்கிட்டு சாப்பிட்டு நிம்மதியாக உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. இவர் கேட்க வந்ததெல்லாம் மறந்துட்டார். கேட்கலாமான்னு தோணல. அந்த மாதிரி ஒரு அற்புதமான தோற்றம் அந்த சந்திப்பு. அந்த சந்திப்பில் பேசிகிட்டு இருக்கிறாரு. பேசும்போது தங்கி இருக்கேன் அப்படிங்கிறாரு. ரெண்டு நாளைக்கு தங்குறேன் அப்படிங்கிறாரு. சரி, ரெண்டு நாளைக்கு தங்கி இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு பேசி முடிச்சுட்டு நம்ம வீட்டினுடைய பிரச்சனையை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்ட்டு கேட்கும்போது, என்ன வீட்டிலேருந்து கொடுத்துட்டாங்க, எனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்குறாரு. இவர் மறைச்சி மறைச்சி வச்சு பார்க்குறாரு. அந்த மறைச்சி வச்ச அவ்வளோ பிடுங்கி எடுத்து பார்க்குறாரு. ரொம்ப அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆனந்தமாக சாப்பிட்றாரு. அதனால தான் நம்ம வந்து சில பூஜையில் வந்து அவல் நம்ம வைக்கிறோம் இல்லையா பூஜைக்கு. இந்த அவல் வந்து அது இல்லாதப்பட்டவங்களாக இருந்தாலும் அது வந்து சாமிக்கு பிடிக்கும். அதனால் அதை ரொம்ப பிடிச்சி சாப்பிட்றாரு அந்த அவலை. அப்புறமேட்டு அதை வாங்கி கொண்டு போய் பத்திரமா அவங்க வச்சுக்கிறாங்க. அதை பத்திரமா வச்சுட்டு, சரி நான் கிளம்புறேன், நான் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க கிளம்புறேன் அப்படிங்கும்போது கட்டி தழுவுறாரு. கட்டி தழுவி, உனக்கு தேவையானதை கேளு நண்பா, உனக்கு என்ன வேணுமோ கேளு நண்பான்னு, எனக்கு போதும், எனக்கு இதே போதும், என்னுடைய ஆனந்தம், என்ன உன்னை பார்த்ததே ஆனந்தம், உன்னை பார்த்ததே சந்தித்ததே ஆனந்தம் அப்படின்றார். எதுவுமே கேட்க மறந்துட்டார், கேட்கல. அப்படி கேட்காம புறப்படும் போது இவருக்கு இனம் பிரிய இஷ்டமில்லை. கேட்கலாமா வேண்டாமா, கேட்கலாமா வேண்டாமா, கேட்க முடியல. அப்படி இருக்கிற நேரத்தில் சந்தோஷமாக வழி அனுப்பிச்சி வைக்கிறாரு. மீண்டும் குசேலர் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அங்கே மா மாளிகை வீடு வீடே ஒரு அற்புதமாக மாறி இருந்தது. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது இவர்கிட்ட சொல்லாமலே வீட்டில் எல்லா சவட்டினையும் அவருக்கு தேவையானது எல்லாம் கிருஷ்ணர் செஞ்சு கொடுத்தாரு நண்பருக்காக. அதுதான் ஒரு நண்பர் பாசம்.